அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு சின்ன ஒரு தோப்பு, 20 சென்ட் தோப்பு, அப்படி தானே? 20 சென்ட் தோப்பு. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொடுப்புக்குழி பக்கம், கொடுப்புக்குழி பக்கத்தில் 20 சென்ட் தோப்பு வந்து 20 சென்ட் தோப்பு வந்திருக்கு. இந்த தோப்பு தான். அண்ணன் இந்த பைக்கு நிற்கிறது வந்து பாதையோடு கிடக்கு. பக்கத்தில் வீடு. தோப்பு நல்லா இருக்குது பார்த்துருங்க. 20 சென்ட் அளந்து நமக்கு தருவாங்க, பாதையோட, பெரிய பாதை. இந்த தோப்பு தான். தென்னைகளெல்லாம் பரவாயில்ல. 20 சென்ட் தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடுப்புக்குழி பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு வீடு, பக்கத்து கண்டம் வீடு. பாதை ரோடெல்லாம் காட்டி தரேன் பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. இது பாதை, ரோடெல்லாம் இருக்குது பாருங்க. இது பாதை. நேராக கொண்டு வண்டியை டிம்போய் நம்ம தோப்புக்குள்ளே ஏற்றிடலாம், அந்த மாதிரி இருக்குது. பார்த்துங்க, 20 சென்ட் தோப்பு. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கணுன்னா பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணுங்கள். Okay, thank you, bye.